Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem type tipper, double door tipper. One tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான் பாருங்கள். டிப்பரோட திக்னஸ் எல்லாமே சைடு எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். பிளாட்ஃபார்மும் டைமண்ட் ஷீட் தான். ஹைட்ராலிக்கெல்லாம் ஒரு 5 டன் வரைக்கும் பம்பு கெப்பாசிட்டியும் இருக்குது. வண்டியோட கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. சேனல் சேஸ் பாருங்கள், சேனல் சேஸு குறுக்கு சேனலும் 21 குறுக்கு சேனல் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கிட்டு கூட எடுத்துக்கலாம். டயரெல்லாம் ஒரு மீடியம் கண்டிஷனில் தான் இருக்கும். சேலம் டைப்பு டிப்பர் இது. நிறைய பேர் ஓப்பன் டோர் டிப்பர் கேட்டாங்க. இன்னும் ஓப்பன் டோர் டிப்பர் எதுவும் வரல. வந்தால் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டயரும் மீடியம் கண்டிஷனில் கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல டயர் இல்லாதே டிப்பர் கொடுக்குறாங்க. இது டயரோட சேர்த்து தான் கொடுக்குறாங்க. பிளாட்ஃபார்மும் பாருங்கள், புதுசு செஞ்சு சேல்ஸ்க்காக வச்சுருக்கிறது பாருங்கள். டபுள் டோர் தான், சேலம் டைப் டிப்பரு. ஒரு 85 பாயிண்ட் 90 பாயிண்ட் ரேஞ்சு தான் வரும். மேலே நீங்கள் தகடு வச்சு ஓட்டினா ஒரு யூனிட்டுக்கு வரும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,50,000 ரூபாய் ஃபைனலாக கேட்குறாங்க. 2 டிப்பர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிப்பர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 டிப்பர் இருக்குது. ரெண்டுமே சேலம் டைப் டிப்பர் தான். சேனல் சேஸ் தான் எல்லாமே. கட்டெல்லாம் நல்லாவே ஹெவியாகவே இருக்குது. பிளாட்ஃபார்மும் பாருங்கள், சேல்ஸுக்காக புதுசாக செஞ்சு வச்சுருக்கிறது. யூஸ்டு டிப்பர் கிடையாது, புதுசு நியூ டிப்பர் தான். சேலம் டைப் டிப்பர் தான். தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது டிப்பரு. டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். 2 டிப்பர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிப்பர் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு 1,50,000 ரூபாய் ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பேசுங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் வண்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். வாடகையெல்லாம் நம்மளது கிடையாது. டெலிவரி சார்ஜ் மட்டும்தான். டெலிவரி சார்ஜ் எல்லாமே உங்களுக்கு தான். டிப்பரோட ரேட்டு 1,50,000. 20 குறுக்கு சேனல் இருக்குது. Salem type tipper, double door tipper, pump capacity 5 ton வரைக்குமே இருக்குது. பாருங்கள், டிப்பர் வேணும் அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன். நம்பர் பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடலாம். வேறு ஏதாவது water tank, trailer, tipper, old tipper, low budget tipper எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட வந்தால் மேக்ஸிமம் வீடியோ அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். ரொட்டேட்டர் கலப்பு எதுவும் இப்போ இல்லை. வாட்டர் டேங்க் இதுக்கு மேலே வரும். வாட்டர் டேங்க் வேணும்னு நினைக்கிற நண்பர்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. வரும்போது நம்ம போடுவோம். 2 டிப்பர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிப்பர் நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஃபைனலாக 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பிடிக்கிற டிப்பர் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், பார்த்துட்டு வந்து கூப்பிடலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பர் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.